மக்கள் திலகம் MGR. இவர் நடித்த முக்கியமான படம் மருதநாட்டு இளவரசி. இந்த படத்தில் அவர் தன்னுடைய மனைவி வி என் ஜானகியோடு நடித்தார். இந்த படத்தில் நடிக்கும்போது தான் இருவருக்கும் பாசப்பிணைப்பு உண்டானது. அதனாலேயே இந்த படம் சினிமா வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்தது. இந்த படத்தின் கதை வசனம் கருணாநிதி எழுதினார். ஏ காசிலிங்கம் இயக்கம், எம் எஸ் ஞானமணி இசை. படம் பெரிய வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளியான இந்த படத்தின் கதை என்னுடையது என்று அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாடலாசிரியர் பி கே முத்துசாமி என்பவர் புகார் கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். என்ன கூறினார் தெரியுமா? நானும் கருணாநிதியும் நெருக்கமான நண்பர்கள். நான் எழுதிய கதைகளை அவரிடம் காட்டி அபிப்பிராயம் கேட்பேன். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரிடம் ஒரு கதையை சொன்னேன். அந்த கதையை சில மாற்றங்களுடன் மருதநாட்டு இளவரசியாக மாற்றிவிட்டார். படத்தில் இடம்பெற்ற பல வசனங்களும் நான் எழுதியதுதான். இது தொடர்பாக நான் அப்போதே கருணாநிதியிடம் சண்டை போட்டேன் என்றார். கருணாநிதி அரசியலில் பெரும் செல்வாக்கு பெற்றுவிட்ட சக்திமிக்க தலைவராக இருந்ததால் இந்த புகார் பெரிதாக கண்டுகொள்ளப்படவில்லை. புகார் கூறிய பி கே முத்துசாமி நாமக்கல்லை சேர்ந்தவர். காவேரியின் கணவன் என்ற படத்தில் இடம்பெற்ற சின்ன நடை நடந்து வந்து என்ற பாடல் உட்பட அறுபதுக்கும் மேற்பட்ட பாடல்களை முத்துசாமி எழுதியுள்ளார். நாடகத்திற்கு கதை வசனம் எழுதி வந்த முத்துசாமி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற படத்தை தயாரிக்கும் முயற்சியில் தனது சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து விட்டார். மனைவியும் இறந்தார். நாமக்கல்லில் ஒரு வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்தார். ஏழை எழுத்தாளர்களுக்கு தமிழக அரசு வழங்கிய மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தில் தான் வாழ்க்கையை நடத்தினார். முன்னாள் முதல்வர்கள் சி என் அண்ணாதுரை, MGR மற்றும் ஜெயலலிதா ஆகியோரை புகழ்ந்து பல பாடல்களை பி கே முத்துசாமி எழுதியது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சம்பவங்களை இப்போதைய தமிழ் படங்களில் விவேக், சின்ன கலைவாணர் விவேக் நடித்த படத்தில் கூட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் மற்றும் பல கலைஞர்கள் தெருவில் பிளாட்ஃபார்மில் அமர்ந்திருப்பது போல காட்சிகள் வரும். மனதை நெருடுகிறது அல்லவா?